தோல்வி பயத்தில் புலம்ப தொடங்கிவிட்டார் நம்முடைய நரேந்திர தாமோதர தாஸ். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரை அதிகாரத்திலிருந்து அகற்றுவதற்கு ரொம்ப அதிகாரம் மிக்கவர்கள், அவர் ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கு இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் இருக்கக்கூடிய அதிகாரம் மிக்க நபர்கள் கரம் கோர்த்து செயல்படுகிறார்கள் அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறி இருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, தோக்க போறது உறுதி, அவர் தோல்வியை அவர் ஒத்துக்கொண்டு விட்டார். இப்ப தோல்வி அடைந்த பிறகு அதுக்கு ஒரு காரணம் சொல்லணும்ல, என்ன சொல்லுவார்னா, இங்க இருக்கக்கூடிய அதிகாரம் மிக்கவர்கள் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அதிகாரம் மிக்கவர்களோடு இணைந்து விட்டார்கள் அப்படிலாம் சொல்லுவார். இப்ப நம்மோட கேள்வி, சார் நீங்க தான் சார் அதிகாரம் மிக்கவர், அப்படிதான் சார் உங்க என்ன சொன்னது, உங்களுடைய அல்லக்கைகள் உங்களுடைய தொண்டர்கள் எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, விஸ்வகுரு பேரை கேட்டாலே சும்மா கிடுகிடுன்னு நடுங்கும், சீனா நடுங்கும், அமெரிக்கா நடுங்கும், ஆஸ்திரேலியா நடுங்கும், அண்டார்டிகா நடுங்கும், இதை தாண்டி வேற பாதாள லோகம் எல்லாமே நடுங்கும்னு சொன்னாங்களே சார். இப்போ நீங்க யாரை கண்டு நடுங்குறீங்க? உங்களுக்கு யாரை கண்டு பயம்? அதிகாரமிக்கவர்கள் உங்களுக்கு எதிராக சதி செய்கிறார்கள், உங்களை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்களே அப்படின்னு சொல்றீங்களே, அந்த அதிகாரமிக்கவர்கள் யார் தெரியுமா? நீங்க சொல்றது உண்மைதான். உங்களை ஆட்சி அதிகாரத்திலிருந்து உங்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகாரமிக்க சக்திகள் முடிவெடுத்து விட்டன என்பது உண்மை. அந்த அதிகாரமிக்க சக்திகள் யார் தெரியுமா? இந்த நாட்டினுடைய மக்கள், இந்த நாட்டினுடைய வாக்காளர்கள். அவர்கள்தான் அதிகாரமிக்கவர்கள். அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். அதை நேரடியாக சொல்வதற்கு உங்களுக்கு பயம், தோல்வி பயம். உங்களுக்கு வரக்கூடிய உளவுத்துறை ரிப்போர்ட் என்ன சொல்கிறது என்று எங்களுக்கு தெரியும். இந்த முறை நீங்கள் வெற்றி பெறப் போவது என்பது எளிதான ஒன்று அல்ல. நீங்கள் மீண்டும் ஆட்சியை பிடித்து இந்த நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது என்று உங்களுக்கு ரிப்போர்ட் வர தொடங்கிடுச்சு. அதனால் நீங்க நீலிக்கண்ணீர் வடிக்க தொடங்கி விட்டீர்கள். அதான் உண்மை. இப்போ அதுதான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். modi நீலிக்கண்ணீர் வடிக்க தொடங்கி விட்டார். அதில் இன்னொன்று சொல்லிட்டாரு, இந்த மாதிரி தேர்தல் நேரத்திலலாம் வரும்போது தோல்வி பயம் வரும்போது வழக்கம் போல மதவாதத்தை கையில் எடுப்பார்கள். ஏன்னா அதுதான் இவங்ககிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம். வேலை வாய்ப்பு வளர்ச்சியை பற்றியே பேச மாட்டாங்க. வழக்கம் போல கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் போய் எதையாவது பண்ணுவாங்க. இந்த முறை அதே மாதிரி மிக கேவலமாக, மிக அருவருக்கத்தக்க வகையில், மிக கண்ணிய குறைவான மதவாதத்தை கையில் எடுத்துட்டாரு modi. சரியா? ஆனால் நாம அவர் விரிக்கிற வலையில நினைச்சக்கூடாது, இரையாகக்கூடாது. அவர் மதவாத வலையை விரித்து அவருடைய ஆட்சியினுடைய கேவலமான தோல்விகளை மடைமாற்ற, திசை மாற்ற முயற்சிக்கிறார். நாம் என்ன செய்யணும்னா ரொம்ப தெளிவா அவரை நோக்கிய கேள்விகளை வீசிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் இந்த வீடியோவினுடைய நோக்கமும் கூட. வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று சொல்லிட்டு, இப்ப modi க்கு பயம் வந்துடுச்சுங்க. அந்த பயத்தினுடைய விளைவு தான் இதெல்லாம். அவரை ஆட்சியிலிருந்து விரட்டுவதற்கு அதிகாரம் மிக்கவர்கள் கரம் கோர்த்திருக்கிறார்கள் அப்படின்லாம் சொல்றாரு.
அதோட ஒன்று பண்ணார். இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பயம் அவருக்கு எப்போ இன்னும் கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எலான் மஸ்க் அவர் இந்தியா வருவதாக இருக்கிறது இல்லையா? டெஸ்லா நிறுவனத்தினுடைய உரிமையாளர், நிறுவனர் எலான் மஸ்க் உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவர். அவர் இந்தியாவிற்கு வருவதாக இருந்தது. இப்போ அவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய இந்திய பயணத்தை போஸ்ட்போன் பண்றார், தள்ளி போடுகிறார். ஏன் அப்படின்னு சொல்கின்ற பொழுது பொருளாதார வல்லுநர்கள், பொருளாதார நிபுணர்கள் என்ன காரணிகள் சொல்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, தோற்று போகக்கூடிய ஒரு ஆட்சியாளரை தேர்தல் நேரத்தில் சந்திப்பது என்பது, இந்தியாவில் தேர்தல் முடிந்த பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அது எலான் மஸ்க் போன்ற பெரு முதலாளிகளுக்கு, முதலீடு செய்பவர்களுக்கு அது சிக்கலை ஏற்படுத்தும். ஏன்னா புதிய ஆட்சியாளர்கள் இவரை வந்து மோடியினுடைய ஆளு அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா கஷ்டம். எனவே modi ஜெயிப்பாரா தோப்பாரான்னு ஒரு டவுட் வந்துருச்சு. modi உறுதியாக ஜெயிக்க மாட்டாருன்னு தகவல் வருது. எனவே நாம இப்போ இந்தியா போய் மோடியை பார்க்க வேண்டாம் என்ற ஒரு முடிவுக்கு எலான் மஸ்க் வந்து விட்டார் என்று பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறார்கள். அதைத்தான் அவர் என்ன சொல்றாரு, modi மறைமுகமாக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருக்கக்கூடிய அதிகாரமிக்க சக்திகள் அப்படின்னு சொல்றது இவங்களெல்லாம் தான். எலான் மஸ்க்கு வருகையெல்லாம் ரத்தாச்சு இல்லையா, இதைத்தான் modi என்ன செய்றாரு, மறைமுகமாக சொல்லுகிறார். இப்ப நம்மோட கேள்வி, தோக்க போறது உறுதி. அதை நான் வந்து இதுல வச்சிருக்கிறேன் ஸ்டேட் வைஸா. உத்தரப்பிரதேசத்தில் எத்தனை சீட்டு, மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், எந்தெந்த மாநிலங்களில் பாஜக இப்ப எத்தனை சீட்டில் இருக்குது, இதுல எந்தெந்த மாநிலங்களில் நீங்கள் எவ்வளவு சீட்டு குறைவீங்க, அது எப்படி குறைவீர்கள் அப்படிங்கிறத நான் ஸ்டேட் வைஸாக விரிவாகவே நான் உங்களுக்கு சொல்றேன். அதற்கு முன்பாக இப்போ மோடிக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இந்த பயத்தால் என்ன செய்ய ஆரம்பிச்சார், இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டினுடைய சொத்துக்கள், ஹிந்துக்களின் சொத்துக்கள் இஸ்லாமியர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் அப்படின்னு ரொம்ப கேவலமா தேர்ட்டியா ஒரு வாதத்தை வைக்கிறார். அரசியல்ல குறைந்தபட்ச நேர்மையும் அறமும் இல்லாத ஒரு மனிதர் தான் modi. காங்கிரஸ் ஆட்சியில் 60 ஆண்டுகளுக்கு மேல இருந்திருக்கு. இங்க இஸ்லாமியருடைய வாழ்வாதாரம் என்னவா இருக்கு? சரி, நான் என்ன கேட்கிறேன், இந்தியாவின் பணக்காரர்கள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, டாடா, பிர்லா, வேற யாரு, அம்பானி, அதானி, எல்லாரும் எடுத்துங்க. இதுல இஸ்லாமியர்கள் எத்தனை பேர்? இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வாழ்வாதாரம் என்னவா இருக்குது? அப்ப நீங்க 10 ஆண்டுகளில் உங்களுடைய ஆட்சியில் என்ன செய்தோம் என்பதை சொல்வதற்கு உங்களிடம் என்ன இல்லை, திராணி இல்லை. இப்ப நீங்க என்ன பண்ணிட்டீங்க, வழக்கம் போல இஸ்லாமியர்கள்ட்ட போய் நிக்கிறீங்க. சரி, நான் கேட்கிறேன், 10 ஆண்டுகள்ல நீங்க இந்துக்களுக்கு தான் என்ன செஞ்சீங்க? உங்களுடைய ஆட்சியில் ஹிந்து பெண்கள் தானே சாலைகளில் நின்று கதறினார்கள். உங்களுடைய பாஜக எம்பியால வந்து பாலியல் ரீதியாக தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டோம் என்று. அந்த ஹிந்து பெண்களுக்காகவாவது நீங்கள் இறங்கினீர்களா? கண்ணீர் விட்டீர்களா? உங்களுடைய ஆட்சியில் ஹிந்து பெண்கள் தானே நீட்டினால் செத்து மடிந்தார்கள். அந்த ஹிந்து பெண்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? உங்களுடைய ஆட்சியில் ஹிந்து பெண்களினுடைய கண்ணீர் தானே சிலிண்டர் விலையேற்றத்தால் ஹிந்து பெண்கள் தானே அதிகமாக அழுதார்கள். அந்த ஹிந்து பெண்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? அப்போ நீங்க உங்க ஆட்சியில அதிகமாக செத்து மாண்டு மடிந்தது ஹிந்துக்கள் தான். modi அவர்களே, உங்கள் ஆட்சியில இந்த நாட்டில் மக்கள் தொகை அடிப்படையில் ஹிந்துக்கள் தான் அதிகம். உங்கள் ஆட்சியினுடைய தவறான பொருளாதார கொள்கை, உங்கள் ஆட்சியினுடைய விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டத்தால் இந்த நாட்டில் அதிகமாக பாதிக்கப்படுறவன் ஹிந்து அப்படிங்கிறத முதல்ல புரிந்து கொள்ளுங்கள். அந்த ஹிந்துக்களின், சாமானிய ஹிந்துக்களின் கண்ணீரை நீங்க துடைக்கல. இன்னைக்கு திடீர்னு இஸ்லாமிய விரோதத்தை கட்டி அமைத்து ராஜஸ்தான்ல பேசுறாரு, மீண்டும் எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு ஐயா modi என்ன செய்றாரு? modi க்கு ஏன் இந்த பயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வட இந்தியாவில் ராஜ்புத் சமூகத்தினர் அவங்க ரொம்ப பரவலாக பல மாநிலங்களில் பரவி வாழக்கூடியவர்கள். அந்த ராஜ்புத் சமூகத்தினருடைய கோபத்திற்கு பாஜக ஆளாகிவிட்டது. அவங்க பெருவாரியாக இந்துக்கள் தான். அந்த ராஜ்புத் சமூகம் என்பது வெள்ளையர்களோடு ரொம்ப உறவாடினார்கள் அப்படின்னு ஒரு தகவலை, ஒரு பொய்யான தவறான செய்தியை பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சர் சொல்லிவிடுகிறார். ராஜ்புத் சமூகத்தினர் வந்து பெண் கொடுத்து பெண் எடுத்தார்கள், வெள்ளையர்களுக்கு ரொம்ப இணக்கமாக இருந்தார்கள், வெள்ளையர்களோட ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தாங்க என்று அவர் சொல்லுகின்ற பொழுது ராஜ்புத் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் கொந்தளிக்க தொடங்கிவிட்டார்கள். அவங்க ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில், குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் பாஜகவினரை ஓட ஓட விரட்டுகிறார்கள். இப்ப இந்த ராஜ்புத் சமூகத்தினருடைய வாக்குகள் பாஜகவிற்கு கிடைக்கப் போவதில்லை வட இந்தியாவில். ஒன்று. இன்னொன்று, வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வும் அங்கிருக்கக்கூடிய சாமானிய ஹிந்துக்களையும் இந்த முறை பாஜக பக்கம் வாக்களிக்க தயாராக இல்லை. அப்போ பாஜக எந்தெந்த மாநிலங்களில் வலுவாக இருக்கிறது, எந்த மாநிலத்தில் எத்தனை சீட்டு அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம இதை வந்து தெளிவாக பேச முடியும். நம்ம ரொம்ப என்ன சொல்றது, மேலோட்டமாக அப்படி பேச வேண்டாம், நம்ம தெளிவாகவே பேசுவோம். உத்தரப்பிரதேசத்தில் மொத்தம் 80 தொகுதிகள். 80 தொகுதிகளை 62 தொகுதிகளில் பாஜக 2019 வெற்றி பெறுகிறது. ரைட். இந்த முறை அது பெரிய வெற்றி. 80ல 62ங்கிறது பெரிய வெற்றி இல்லையா? அதுலேயே அவங்க கிட்டத்தட்ட ஆட்சி அமைக்கிறத உறுதி செய்கிறார்கள். இந்த முறை சமாஜ்வாதி கட்சியும் அங்கே அகிலேஷும் காங்கிரசும் இடதுசாரிகளும் ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். பல தொகுதிகளில் 1000 ஓட்டு, 5000 ஓட்டு, 2000 ஓட்டு, 3000 ஓட்டு என்றெல்லாம் பாஜக வெற்றி பெற்ற வரலாறு கடந்த காலங்களில் உண்டு. இந்த முறை காரணம் ஓட்டு ஸ்பிளிட் ஆச்சு. இந்த முறை சமாஜ்வாதி கட்சி அகிலேஷ் அவர்களும் காங்கிரஸ் கட்சியும் இடதுசாரிகளும் கூட்டணியில் இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த 62 சீட்டு 2019 ஜெயிச்சதுல பாஜக அது அப்படி நடக்க வாய்ப்பு இல்லை.
ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு உள்ளிட்ட கோபங்கள், ராஜ்புத் சமூகத்தினுடைய போராட்டங்கள், வலுவான கூட்டணி, இதன் காரணமாக உத்தரப்பிரதேசத்தில் பாஜக குறைந்தது இந்த 62 சீட்ல ஒரு 15 சீட்டையாவது இழக்கும். அப்போ ஒரு 10 முதல் 15 தொகுதிகள் உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவிற்கு என்ன செய்யுது, குறையும், அடி வாங்கும் என்று அரசியல் நோக்கர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ போச்சா, இப்ப பெரும்பான்மைக்கு அங்கேருந்து ஒரு 10 கழியுது. மத்திய பிரதேசம் 29 சீட்ல 28 சீட்டு பாஜக எடுத்துச்சு. இந்த முறை அது நடக்காது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே மாதிரி குஜராத்தில் 26 நாடாளுமன்ற தொகுதிகள், 26க்கு 26ஐயும் பாஜக எடுத்துச்சு. ராஜஸ்தான்ல 25, 25க்கு 24ஐயும் பாஜக எடுத்தது. இந்த முறை மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம் 62, மற்ற மாநிலங்களெல்லாம் கிட்டத்தட்ட ஃபுல் ஸ்வீப்பு. மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான்ல ராஜ்புத் சமூகத்தினுடைய பெரும் போராட்டங்கள் பாஜகவிற்கு ஒரு பெருத்த பின்னடைவு, தலைவலி ஒன்று. இன்னொன்று, இந்த குஜராத்தில் 26க்கு 26 ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் கூட்டணி. குஜராத், நீங்க வந்து டெல்லி, கோவா, சண்டிகர் இது போன்ற 5 மாநிலங்கள்ல ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அதனால குஜராத்தில் 26க்கு 26 ஃபுல் ஸ்வீப் அப்படிங்கிறதெல்லாம் இந்த முறை சற்றே வாய்ப்பு குறைவு. அப்போ அங்கேயும் பாஜகவினுடைய அந்த ஃபுல் ஸ்வீப் அப்படிங்கிறது அடி வாங்குது. மத்திய பிரதேசத்தில், ராஜஸ்தான்ல சேம். இந்த முறை கூட்டணி வலுவாக இருக்கிறது. இந்தியா கூட்டணி, ராஜ்புத் சமூகத்தினுடைய போராட்டங்கள் இந்த மாநிலங்கள்ல ஆஸ் யூஷுவல் இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம் உள்ளிட்டவற்றால் இந்த ஃபுல் ஸ்வீப்புங்கிறது இந்த 3 மாநிலங்களிலும் பாஜகவிற்கு இந்த முறை சாத்தியம் இல்லை. ஒன்று. அடுத்தது மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் 48 இடங்கள் மொத்தம். அதுல 23 இடங்களை பாஜக கைப்பற்றி இருந்துச்சு 2019. சிவசேனாவை உடைத்து, சிவசேனாவை துண்டாடி அங்கே பாஜக செய்த அரசியல் அப்படிங்கிறது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் கடும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சிவசேனாவை ரெண்டா பிரிச்சு ஷிண்டே அணி ஒன்று, தாக்கரே அணி ஒன்று என்று இரண்டாக பிரித்து பாஜக விளையாடிய அரசியல் சித்து விளையாட்டை மகாராஷ்டிரா மாநில மக்கள் ரசிக்கவில்லை. அப்ப அங்க சிவசேனா, சரத்பவார், தேசியவாத காங்கிரஸ், காங்கிரஸ், இடதுசாரிகள் ஓர் அணியில் திரண்டிருக்கிறார்கள். மக்கள் சிவசேனாவை நடத்திய விதத்தில் பாஜகவின் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். மிக முக்கியமாக விவசாயிகளுடைய போராட்டம். மகாராஷ்டிராவில் பெரிய போராட்டம் நடந்துச்சு, விவசாயிகளுடைய ஒரு பெரிய பேரணியே நடந்துச்சு. மகாராஷ்டிரா மட்டுமல்ல, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட இடங்களிலும் விவசாயிகளுடைய போராட்டம் பெரும் போராட்டம். ஸோ இந்த விவசாயிகள், இந்த அணி இது எல்லாம் சேர்ந்து 48க்கு 23 பிஜேபிக்கு போச்சு இல்லையா? இந்த முறை மகாராஷ்டிராவில் அப்படி நடக்காது, அது குறையும். பீகார் 40 தொகுதிகளில் 17 தொகுதி பாஜக அவங்க அணி. ஆனால் இந்த முறை அங்கே லாலுவினுடைய மகன் தேஜஸ்வி யாதவ், ராஷ்டிரிய ஜனதா தளம், அதே மாதிரி காங்கிரஸ், ஒரு வலிமையான அழகான கூட்டணி. இந்த கூட்டணி பீகாரில் 40க்கு 17 பாஜகவுக்கு போச்சு இல்ல, அது போகாது. கண்டிப்பாக அங்கேயும் சில தொகுதிகள் குறையும். பீகாரில் 17ங்கிற இடத்துல ஒரு 3 முதல் 7 தொகுதிகள் பிஜேபிக்கு பீகாரில் அடி வாங்கினால் ஆச்சரியம் இல்லை, இன்னும் அதிகமாக அடி வாங்கினாலும் ஆச்சரியம் இல்லை பீகாரை பொறுத்தளவில். அப்போ பீகார்லையும் குறையுது. வெஸ்ட் பெங்கால் அது ஒன்று தான் பலருக்கும் டவுட்டாக இருக்குது. ஏன்னா மமதா பானர்ஜி யாரோடும் கூட்டணி வைக்கவில்லை. 42 சீட்டு மொத்தம் 18 சீட்டு பாஜக இருக்கு. அப்போ வெஸ்ட் பெங்கால் சிலருக்கு ஒரு பயத்தை கொடுக்குது, பாஜக கூடுதல் இடங்கள் கிடைத்து விடுமோ என்று. ஆனால் அங்கேயும் வேறு ஒரு விதமான பார்வை இருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெஸ்ட் பெங்காலில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் மீதான கோபம் என்பது அங்கே பிரியும். That means அங்கே வந்து இடதுசாரிகள் இருக்கிறார்கள், காங்கிரஸ் இருக்கிறது, இவர்களெல்லாம் அங்கே வாக்குகளை பிரிக்கின்ற பொழுது பாஜக ஒரு பக்கம் வாக்கை பிரிக்கும் போது திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி பெறும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கிறது. வெஸ்ட் பெங்கால் மட்டும் நம்ம தேர்தல் ரிசல்ட் வரைக்கும் நம்ம பொறுத்திருந்தால்தான் தெரியும், பொறுத்திருப்போம். தேர்தல் ரிசல்ட் வரட்டும். வெஸ்ட் பெங்காலில் மமதா பானர்ஜி எடுத்த முடிவு சரியானதாக இருக்கிறதா அல்லது அதில் எதுவும் சிக்கல் இருக்குதான்னு பார்க்கலாம். ஹரியானா 10க்கு 10மே பாஜக போன வாட்டி. இந்த முறை ஆம் ஆத்மியும் காங்கிரசும் கூட்டணி, 10க்கு 10 ஃபுல் ஸ்வீப் வாய்ப்பே கிடையாது ஹரியானால. டெல்லியில 7க்கு 7 பிஜேபி, அங்கேயும் டெல்லியிலையும் ஆம் ஆத்மியும் காங்கிரசும் கூட்டணி, அதனால் 7க்கு 7 ஃபுல் ஸ்வீப் என்பது இம்முறை டெல்லியில் சாத்தியமில்லை. அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா உள்ளிட்டோருடைய கைது அப்படிங்கிறது மக்களை கடும் கோபத்தில் ஆழ்த்தி இருக்கிறது பாஜகவிற்கு எதிராக. ஸோ அங்கே அந்த சிக்கல் இருக்குது. உத்தரகாண்ட் 5க்கு 5, ஹிமாச்சல் 4க்கு 4, இங்க எல்லாமே என்ன இருக்குது, பாஜக இந்த முறை சீட்டுகள் குறையும். ஏன் நான் திருப்பி சொல்றேன், என் விருப்பத்தை சொல்லலை, என் விருப்பம் அல்ல. வலுவான அணி, இந்தியா கூட்டணி, இதை தாண்டி பல மாநிலங்களில் ஆம் ஆத்மியும் காங்கிரசும் வைத்திருக்கக்கூடிய தொகுதி உடன்பாடு, இவை எல்லாம் இந்த தேர்தலில் பாஜகவிற்கு ஒரு பலத்த பின்னடைவை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறது களத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தம். இப்போ இதெல்லாம் நமக்கே இவ்வளவு தெரிகின்ற பொழுது modi க்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். modi க்கு இது தெரிய தொடங்கிவிட்ட காரணத்தினால்தான் modi என்ன செய்ய தொடங்கிட்டார் அப்படின்னா, அவருக்கு எதிராக ஒரு பெரும் சதி நடக்கிறது, அதுல வந்து உலக நாடுகள் எல்லாம் கைகோர்க்கின்றன என்றெல்லாம் பேச தொடங்கிவிட்டார். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, மரியாதைக்குரிய modi அவர்களே, 75 வயதை கடந்து விட்டால் பாஜகல எந்த பதவியும் இருக்கக்கூடாது, நீங்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்து தான் யார் என்ன செய்றீங்க, முரளி மனோகர் ஜோஷிலேருந்து அத்வானி வரைக்கும் எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்புனீங்க, ரிட்டர்ன் பண்ணி. இன்னும் 2 ஆண்டுகளில் ஒருவேளை பாஜக வெற்றி பெற்றாலும் அடுத்த 2 ஆண்டுகளில் உங்களுடைய வயது 75 தாண்டும். அப்ப யார் பிரதமர்?
நீங்க யோகி ஆதித்யநாத்தை பிரதமராக போறீங்களா? யாரு பிரதமர்? அப்ப நீங்க எப்படி என்னவா ஆக போறீங்க? ரிட்டையர்ட் ஆக போறீங்க. உங்க கட்சி ரூல்ஸ் படி 75 வயதில் நீங்க ரிட்டையர்ட் ஆகணும். அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு எதிராக ஒரு பெரும் சதி நடப்பதாகவெல்லாம் சொல்வது அப்படிங்கிறது மிகைப்படுத்தப்பட்ட கற்பனை, அதீத அச்சம். இப்ப அந்த அதீத அச்சத்தின் விளைவாக ராஜ்புத் சமூகத்தினுடைய கோபம் பாஜகவிற்கு எதிராக திரும்பிவிடக்கூடாது என்பதற்காக, இந்துக்களில் பெருவாரியானவர்கள் பாஜகவிற்கு எதிராக திரும்பிவிடக்கூடாது என்பதற்காக நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா, திருப்பி இஸ்லாமியர்களை என்னவா மாத்துறீங்க? இஸ்லாமியர்கள் வந்து இந்த நாட்டினுடைய வளங்கள் எல்லாம் இஸ்லாம் என்னத்தை கொடுத்துட்டாங்க அப்படி? அப்ப இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பை மீண்டும் தூண்டுவதன் மூலம் நீங்க என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க? வட இந்தியாவில் வாக்குகளை பெறலாம்னு நினைக்கிறீங்க. இந்த பிரச்சாரத்தை நீங்க தமிழ்நாட்டில் செய்யல. ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்தை செஞ்சீங்கன்னா மக்கள் ஏற்கவே மாட்டான், விரும்ப மாட்டான். அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, வட இந்தியாவில் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் மதவாதத்தை கையில் எடுத்து எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கிறீர்கள். அதற்கான பணிகளை தொடங்கி விட்டீர்கள். ஆனால் உங்கள் கனவு இம்முறை பலிக்காது. உங்கள் கனவு பகல் கனவுதான். பாஜகவிற்கு தோல்வி உறுதி செய்யப்பட்டுவிட்ட ஒன்று என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் நிச்சயம் சொல்லும். அதனாலதான் நீங்க பதட்டத்தில் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க? எஸ், இன்னைக்கு புலம்ப ஆரம்பிச்சிட்டீங்க. உங்களுடைய புலம்பல் அப்படிங்கிறது, modi யினுடைய இந்த புலம்பல் அப்படிங்கிறது இந்தியா கூட்டணிக்கான வெற்றிக்கான அஸ்திவாரம் என்று சொல்லி, இதை தாண்டி தென் மாவட்டத்தில் கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, தமிழ்நாடு எங்கேயும் உங்களுக்கு எத்தனை சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஒரு சீட்டு கிடைச்சாலே பெரிய விஷயம். எனவே நீங்கள் இம்முறை ஆட்சி அமைக்கப் போவது இல்லை என்பது திட்டவட்டமாக தெரிந்து விட்டது. உங்கள் போலி கண்ணீரை, நீலி கண்ணீரை மக்கள் நம்ப தயாராக இல்லை என்பதையும் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லி விடைபெறுகின்றேன். Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.